வானவில் செய்திகள். தாம்பரம் சண்முகம் சாலையில் திமுக மகளீர் அணி சார்பில் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். தமிழ்நாட்டில் மகளீர் உரிமைத் தொகை பெண்களின் வங்கிக் கணக்குகளில் தமிழக அரசு ரூபாய் 5000-ஐ வரவு வைத்திருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தாம்பரம் மாநகர செயலாளரும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.ஆர். ராஜா அவர்களின் அறிவுறுத்தலின்படி, பெருங்களத்தூர் வடக்கு பகுதி செயலாளரும் மண்டல தலைவருமான டி. காமராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, தாம்பரம் மாநகர 49 வார்டு வட்ட துணை செயலாளர் லக்ஷ்மி மோகன் ஏற்பாடில் தாம்பரம் சண்முகம் சாலையில் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகர மகளீர் அணி அமைப்பாளரும் மாமன்ற உறுப்பினருமான ரமணி ஆதிமூலம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் பகுதி துணை செயலாளர் செல்வகுமார், மகளீர் அணி தனலட்சுமி, செல்வி, வனஜா, சரஸ்வதி, மாலதி, சரண்யா, சசிகலா, பரமேஸ்வரி, சசிகலா, லக்ஷ்மி, சசிகலா, குமார், அன்பு, ரமேஷ், எம். ரமேஷ், குருமணி, விஜய், தமிழ், அருள்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மேடம், பாருங்க, எங்க வந்து உங்களுக்கு ஸ்வீட் கொடுக்குறேன் பாருங்க. சாப்பிட்டு போய் சொல்லுங்க.
தமிழ்நாடு வெல்லட்டும்.
4 மாசத்துக்கான பணம். அதுதான், அதுதான். பாப்பா.
திமுக.
அடுத்து எழுதி போட்டுருவோம்.
இன்னும் 2 மாசம்
போட்டு போட்டுருங்க. ஆட்சிக்கு வந்த உடனே மறுபடியும் மாசம் 2000 ரூபாய் வரப்போகுது. 5000 ரூபாய் வாங்குறீங்களா? 1000 ரூபாய் வாங்குறீங்களா? இன்னைக்கு 5000 ரூபாய் வந்துச்சா?
வரலையா?
5000 வாங்குனீங்களா?
நல்லாட்சி தொடரட்டும். நல்லாட்சி.
ஐயா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஆ, very good, very good.
வீட்டுக்கு நைட்ல போய் தூங்குவோம்ல.